சங்கீதா பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அந்த பொண்ணோட பேர் வந்து சங்கீதா.
அவங்க மனைவி பேர்.
அதான் சொல்றேன். ஸோ ஆண்டவன் எப்படி முடிச்சு போட்டு அடிக்கிறான் பாருங்க. ஸோ அதில் 5 பேர் பணம் வாங்க வரலையே.
போன உயிருக்கு எப்படி சார்?
ஏன் அதெல்லாம் எவ்வளோ இதாக இருக்குது. ஒரு அம்மா வந்து என் பையன் செத்து போயிட்டான், நாங்கள் ஆனால் vijay வந்து பார்த்துட்டோம், நீ ஏன் அவங்கள வந்து பார்த்து பேசுகிற, கண்ணீர் விட்டு அழுகிற, காலில் விழுந்து அழுகுற, ஒருத்தவங்க காலில் விழுந்து அழுதாங்கன்னு ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாங்கல்ல, அப்போ நீ தப்பு செஞ்சிருக்கன்னு தானே அர்த்தம். ஏன் நீ வந்து அரசாங்கத்தையும் ஏன் நீ காவல்துறையும் வந்து பழி போடுற? உன் மேலேயும் தப்பு இருக்குல்ல. நான் என்ன கேட்டேங்கன்னு சொன்னா அரசு மேலேயும் தப்பு இருக்கு, மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு, திரு vijay மேலேயும் தப்பு இருக்கு. ஒரு தலைவர் அப்படிங்கிறது வந்து அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. மக்களோட கண்ணீரை துடைப்பவன் தான் தலைவன். மக்கள்கிட்ட இருந்து கண்ணீரை வர வைக்கவன் வந்து தலைவன் கிடையாது. நீ வந்து வர வச்சுட்ட. கரூர்ல செப்டம்பர் 27ஆம் தேதி 41 பேர் செத்து இருக்கிறாங்க. நீ ஓடி ஒளியிறிய, ஏர்போர்ட்ல ஒருத்தங்க கேட்குறாங்களா, அப்போவாது நீ வந்து என்னால தெரிஞ்சோ தெரியாமலே இப்படி நடந்து போச்சு மன்னிச்சுக்குங்க, ஓடி போயிட்டார. அதுக்கப்புறமும் கூட நீங்க வந்து உங்களுடைய இன்டர்வியூல கூட நீங்க அந்த மாதிரி என் மேல தப்புன்னு நீ சொல்லலையே. அதுக்கு பிறகு சிறப்பு பொதுக்குழுலையும் நீங்க சொல்லலையே. 41 பேர் செத்து போனதுக்கே நீ ஓடி ஒளிஞ்சிட்டிய. நாளைக்கு வந்து ஆக மாட்டார். இன்கேஸ் நீங்க முதலமைச்சர் ஆனீங்கன்னா ஒரு பேரிடர் வந்துச்சு, அந்த பேரிடர்ல நூற்றுக்கணக்கான பேர் செத்துட்டாங்கன்னா ஓடி ஒளிஞ்சிருவியா? இல்லை கேட்குறேன் நான். கேட்டா எங்க தலைவர் வர்றாரு, கூட்டத்தை சமாளிக்க முடியல. எப்படி இப்ப நீ மகாபலிபுரத்துக்கு போனியா, கூட்டம் வந்ததா? நீ ஏன் அவ்வளவு காலதாமதம் பண்ணீங்க? நீங்க டிசம்பர் 13ஆம் தேதி கரூர்ல வைக்க வேண்டிய மீட்டிங்கை ஏன் செப்டம்பர் 27 வச்சீங்க?
எதனால இந்த கேப்?